ஹாய், வணக்கம் சார். என் என்னோடய பேர் வேணி. நான் சேலம் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பேக் பெயினு, அடி வயிற்றுல ரொம்ப வலி, யூரின் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க சார். நான் வந்து லேபில் போய் டெஸ்ட் எடுத்தோம். டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட் வந்து சிறுநீரகத்தில் வந்து கல்லுன்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து நான் வந்து வெளியில் நிறைய மெடிசன்லாம் எடுத்தேன் சார். எதுவுமே குறையலை. ரொம்ப ரொம்பனா ரொம்ப கஷ்டப்பட்டார். இந்த மெடிசின் ரொம்ப மெடிசன் எடுத்து ரொம்ப சாப்பிட்டு எதுவுமே தீரலை. அப்புறம் என்னென்னா யூடியூப்பில் வந்து கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப எப்படின்னா கடவுளே எதிர வந்தது மாதிரி யூடியூப்பில் சாரோட ஆடை பார்த்தோம் சார். சாருக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து கால் பண்ணி சார் யூடியூப்பில் சாருக்கு நம்பர் இருந்துச்சு. கால் பண்ணி சார்கிட்ட பேசினேன். சார் சொன்னாங்க, வாட்ஸ்அப்பில் உங்கள் வீட்டுக்காரங்களோட குறைபாடை நீங்கள் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு, நான் ரிசல்ட்டு சொ சொல்கிறேன் அப்படின்னு சார் சொன்னாங்க. நானும் அனுப்புனேன். த்ரீ டேஸில் கொரியர் மூலமாக மருந்து கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சார் சொன்னாங்க. நேரடியாக வந்து பார்க்க முடியாது. ஆனாலும் ஒரு நம்பிக்கை இல்லை. நிறைய மருந்து வாங்கி எந்த எந்த வித பிரயோஜனம் இல்லாமல் நான் ரொம்ப பணமெல்லாம் வேஸ்ட்டு பண்ணி என் வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். கஷ்டம்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போது சாரோட மருந்து அனுப்பி விட்டாங்க. த்ரீ டேஸில் எனக்கு கொரியரில் வந்துச்சு சார். வந்தோடனே ஒரு டென் டேஸ் என் வீட்டுக்காரங்க சாப்பிட ஆரம்பித்தாங்க. டென் டேஸ் சாப்பிட ஆரம்பித்த பிறகு நான் அதே மறுபடியும் லேபில் போய் ரிசல்ட்டு பார்த்தேன். ரிசல்ட்டு பார்த்து பாசிட்டிவு, நார்மலாக இருக்குது அப்படின்னு ரிசல்ட்டு வந்துச்சு. என் வீட்டுக்காரங்களுக்கு பேக் பெயினும் யூரின் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி எதுவுமே சொல்லலை சார். ரொம்ப ஹெல்த்தாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த மருந்து அப்படின்னு. வேறு வேலைக்கு போ என்ன சொல்கிறது, வேலைக்கு போகும்போது எப்படின்னா ரிட்டன் வந்துடுவார், வேலை செய்வார், ரிட்டன் வந்துடுவார். எனக்கு பேக் பெயினாக இருக்குது, யூரின் போகும்போது கஷ்டமாக இருக்குது, வேலையே செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி வந்துடுவார் சார். இப்போ அவர் என்னன்னா எனக்கு வேலை செய்ய முடியுது, நல்ல ரிசல்ட் இருக்குது. இப்போ இந்த மருந்து சாப்பிட்டு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது சார். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ஹெர்போக்யூருக்கு ரொம்ப நன்றி சார்.